நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி பக்கமா வந்தாச்சு. ஆனா அந்த ஆகஸ்ட் மந்த்துக்கு உண்டான ஒரு சுவிட்ச் வேர்டு இருக்கு. எல்லாருமே இந்த 18 நாட்களும் இதை பயன்படுத்துங்க. அதாவது ஒரு ரேபிட்டோட, ஒரு முயலோட பிக்சரை நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து ரேபிட் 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 அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸ்ல வைங்க. ப்ளஸ் வந்து டெய்லியும் இந்த ரேபிட் அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்து தொடர்ந்து நீங்க சாண்டிங் பண்ணீங்கன்னா சைனீஸ் அஸ்ட்ராலஜில இந்த ஆகஸ்டுக்கு உண்டான இந்த விஷயம் வந்து பெருமளவுல உங்களுக்கு தடைகளை நீக்கும். நீங்க நினைத்த காரிய வெற்றி கிடைக்கும். அப்ப இந்த மந்த் வந்து உங்களுக்கு என்ன டார்கெட் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. இந்த குறைஞ்சபட்சம் இந்த 18 நாட்களுக்குள்ள உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் என்னென்ன கிடைக்கணும், இந்த ஆகஸ்ட் மந்த் உங்களோட எவ்வளவு உங்களுக்கு வருமானம் வரணும், நீங்க இந்த ஆகஸ்ட் மந்த்ல என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யணும் அப்படிங்கிற எல்லாவற்றையும் வந்து ஒரு நீங்க வந்து ஒரு எழுதுங்க. எழுதிட்டு ப்ளஸ் வந்து இந்த ரேபிட் அப்படிங்கிறத 54 டைம்ஸ் எழுதலாம், நீங்க சொல்லலாம். ப்ளஸ் வந்து இந்த படத்தை வந்து இந்த ஒரு ரேபிட்டோட ஒரு முயலோட போட்டோவை எடுத்து அதுக்கு கீழே ரேபிட் ரேபிட் ரேபிட்னு 6 டைம்ஸ் டைப் பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸ்ல வைக்கலாம், ஃபேஸ்புக்கில் போடலாம், எதுல வேணாலும் நீங்க வந்து இதை இயக்கணும். இது வந்து மற்றவங்க பார்த்து என்னன்னு கேட்டு அவங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணி அவங்க வெற்றி அடைஞ்சாதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம எல்லாத்தையுமே நமக்கே வேணும்னு சொல்லி எப்பவுமே வச்சுக்க கூடாது. அந்த மாதிரி நாங்கெல்லாம் வச்சுக்கிட்டா நீங்க எப்படி வந்து வாழ முடியும்? அதனால வந்து இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி நம்மளோட சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் அனுப்புங்க. அவங்களுக்கும் நீங்க நற்பவி பத்தி சொல்லுங்க. நற்பவின்னு முன்னாடி உங்க பேருக்கு முன்னாடி போட்டுக்குங்கன்னு சொல்லுங்க. நல்லது நடக்கும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தினால ஒருத்தருக்கு நல்ல மாற்றம் வந்து அவங்க வாழ்க்கையில ஒரு சிறப்படைகிறாங்க, ஒரு கஷ்டத்துல இருந்து வெளியில வராங்க அப்படின்னா அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது நமக்கு எக்கச்சக்கமா கிடைக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஒரு விஷயத்த, ஒரு நெல்லிக்காய் தீபம் ஏத்துறோமா, 4 ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, உங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வியூஸ்க்காக நான் சொல்லல, இந்த நல்ல விஷயத்த 4 பேர் ஃபாலோ பண்ணி அதுல 2 பேர் சக்சஸ் ஆகும்போது அந்த பிளஸ்ஸிங், அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வாழ்க்கையில பெருமளவு வெற்றியை கொடுக்கும். இதெல்லாம் அனுபவ உண்மைகள். அதனால இந்த ரேபிட் விஷயத்த எல்லாருக்குமே சொல்லுங்க. எல்லாரும் நல்லா இருங்க. ஒவ்வொரு மாதமும் இது போல ஒரு சுவிட்ச் வேர்டு நிச்சயமா கொடுப்பேன். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.